வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. தொப்புள் பகுதியில், அதாவது navel ஏரியான்னு சொல்லக்கூடிய தொப்புள் பகுதியில் துர்நாற்றம் வீசுவதற்கு என்ன காரணமாக இருக்கும், அது யாருக்கெல்லாம் அந்த மாதிரி வரலாம், ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். இது ஒரு சின்ன வீடியோ தான். நார்மலாக வந்து தொப்புள் பகுதிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதி தாங்க. ஸோ அதை நிறைய பேர், நம்மள நிறைய பேர் வந்து அந்த இடத்த கவனிக்கிறதே கிடையாது. குளிக்கும்போது டெய்லி தேய்ச்சி குளிக்கணும், அந்த இடத்த க்ளீன் பண்ணணும். ஸோ அதை வந்து நிறைய பேர் பண்ணுறது கிடையாது. ஸோ அதை கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியாக கவனிக்கலை, அந்த இடத்த வந்து நம்ம க்ளீனாக வச்சுக்கலை அப்படின்னா அழுக்கு சேர ஆரம்பிக்கும். அதை தொடர்ந்து துர்நாற்றம் வீசலாம். வேறு என்ன ரீசன் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியர்வை அதிகமாக சேர்ந்தாலும் அழுக்கு சேர்ந்து அந்த இடத்துல வந்து பேட் ஸ்மெல் வரலாம். நார்மலாக இப்போ இந்த ஒபீஸாக இருக்காங்கல்ல, ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து அழுந்தி அந்த இடத்துல வியர்வை அதிகமாக சேர்ந்து அழுக்கு வரலாம். ஸோ அதனால் துர்நாற்றம் வீசுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இன்ஃபெக்ஷன் ஆனாலும் அந்த இடத்துல இருந்து பேட் ஸ்மெல் வரலாம். ஸோ இதை தொடர்ந்து வேறு என்ன மாதிரி இருக்கலாம் பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, சிம்டம்ஸ் என்ன மாதிரி இருக்கலாம் அப்படின்னா, வெள்ளை நிறம் அப்படி இல்லைன்னா மஞ்சள் நிறத்தில் அழுக்கு அந்த இடத்துல இருக்கலாம், அரிப்பு இருக்கலாம், வீக்கம், அதை தொடர்ந்து வலி ஏதாவது இருக்கலாம், discharge ஏதாவது அதுலேருந்து ஏதாவது சீழ் மாதிரி இல்லை நீர் மாதிரி ஏதாவது வெளியே வரலாம், காய்ச்சல் இருக்கு, fever அது இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு டாக்டரை உடனே போய் கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து கேர்லெஸ்ஸாக விடக்கூடாது. ஸோ டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நார்மலாகவே இப்போ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடாது, எனக்கு அந்த இடம் வந்து க்ளீனாக இருக்கணும், எனக்கு அந்த navel ஏரியாவில் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க டெய்லி குளிக்கும்போது அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற சோப்பை காட்டிலும் நீங்கள் வந்து கெமிக்கல்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி பாடி வாஷோ இல்லை கெமிக்கல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி சோப்போ யூஸ் பண்ணி அந்த இடத்த நீங்கள் க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு சோப்பு இதெல்லாம் வேணாம் அப்படின்றவங்க வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான நீரில் உப்பு கலந்து அதில் வந்து துணியை முக்கி எடுத்து அந்த துணியை வச்சு உங்களுடைய bellybutton, அந்த navel ஏரியாவை நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம். ஸோ இதை வந்து டெய்லி பண்ணுங்கள். டெய்லி பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடம் ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ஃபெக்ஷனோ இல்லை வேறு எந்த மாதிரி பிரச்சனையோ வராது, அந்த இடத்துல அழுக்கு சேராது, ஸோ ஸ்மெல்லும் அடிக்காது. ஸோ அதனால் உங்களுக்கு வெறும் அழுக்கு சேர்ந்து அதனால் வந்து ஸ்மெல் அடிக்குதுன்னா இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, அரிப்பு அதிகமாக இருக்குது, வீங்கி இருக்குது, வலிக்குதுன்னா டாக்டரை போய் உடனே கன்சல்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்மளுடைய navel ஏரியா, தொப்புள் பகுதிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பகுதி. ஸோ அதை முடிஞ்ச வரைக்கும் சுத்தமாக வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஓகே வர்ஸ், நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.